Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க பொருள் வச்சு செய்யலாம். அது வந்து பீட்ரூட் வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை. இது உங்களுக்கு சூப்பரான கண்டிப்பாக ரிசல்ட் வந்து குட் ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பாருங்கள், நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக செஞ்சுருக்கிற டீ டிகேஷன் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு பீட்ரூட்டை நல்லா வந்து மைய அரைச்சிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அது ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் இது இது பண்ணிக்கலாம். அதே சமயம் இந்த டீ டிகாஷனும் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணது கண்டிப்பாக தெரியும். அதே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் இந்த ஹேர் டை வந்து நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு பீட்ரூட் ஜூஸை வந்து ஒரு நாலு ஸ்பூன் மட்டும் நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான ஹேருக்கு மட்டும்தான் இது சூட் ஆகும். உங்களுடைய ஹேர் வந்து லாங்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மெஷர்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் நாலு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா டீ டிகேஷன் வந்து ஊற்றிக்கலாம். இது வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஈக்குவலாக தான் நம்ம வந்து போடுறோம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இண்டிகோ பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா நாலு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். இந்த மூணுமே வந்து நல்லா சரிசம அளவில் வந்து நீங்கள் போட்டுட்டு இதை நல்லா ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. எந்த பவுலாக இருந்தாலும் ஓகே. அதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை வந்து நீங்கள் ரெஸ்ட்டில் வந்து ரொம்ப நேரம் விடவே போகிறதே கிடையாது. ஸோ ஏ ஏ அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ பவுட்ரு வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை அப்படிங்கிறனால நீங்கள் டக்குன்னு எங்கேயாச்சும் போகணும், இப்போ வெளியில் போகணும் அப்படிங்கும் போது இதை வந்து நீங்கள் வேகமாக வந்து செய்கிறதுக்கு ஈஸியான ஒரு ஹேர் டைன்னு சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துட்டிங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா இப்போ வந்து சில்வர் பவுல் அப்படி எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து ஃபுல்லாக பிளாக் ஆகிடும், உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். கண்ணாடி பவுல்னால் ஈஸியாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதை அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நீங்கள் விட்டுட்டா போதும். நல்லா மூடி போட்டு வச்சுருங்க ஒரு பத்து நிமிஷம் மட்டும். அதுக்கு பின்ன நீங்கள் எடுத்து ஹேர் டை வந்து அப்ளை பண்ண ரெடி ஆகிக்கலாம். இப்போ டக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் போகணும், ஒரு ஊர்களுக்கு போகணும், இல்லை ஏதோ ஒரு ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கும்போது நீங்கள் என் உங்களுடைய கிரே ஹேர் முழுசே கவர் பண்ணணும், பிளாக்காக மாற்றணும் அப்படிங்கும்போது நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்கும்போது மட்டும் கரும் ப்ரௌனாக இருக்கும். நீங்கள் தலையில் அப்ளை பண்ணி பாருங்களேன், அப்போ வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே பிளாக்காக மாறிடும். இதை போட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் வரைக்கும் நல்லா எவ்வளோ ரெஸ்ட்டில் விடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இதை அப்படியே நீங்கள் தலையில் வந்து தடவிட்டு போய்க்கலாம்.
வந்து நீங்கள் கண்டிப்பாக ஷாம்பு யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. சும்மா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே வந்து கிளம்பணுமோ கிளம்பிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு உங்களோட முடிக்கு எந்த ஒரு டிஃபால்ட் ஆகவே ஆகாது, ஹேர் ஃபால் ஆகாது, எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. நீங்கள் பயந்துக்காமல் இந்த ஹேர் டை வந்து போடலாம். இந்த ஜூஸ் அண்ட் டீ டிகாஷன் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சா போதும். டக்குன்னு நம்ம இதை வந்து போட்டுட்டு நம்ம வெளியில் போடுறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணும்போது மட்டும் ஹேரை க்ளீனாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஆயில் இல்லாமல் பார்த்துக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு அப்புறமா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து குட் ரிசல்ட். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.